சக்ஸஸ் பண்ண முடியும். அடுத்ததாக வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் கும்பராசி பொறுத்தளவுக்கு உணர்ச்சி வசப்படாமல் எந்த ஒரு காரியத்தையும் நிதானித்து செஞ்சுங்கன்னு சொன்னால் உங்களை நீங்கள் நிறைய, ஏன்னா கெட்ட அனுபவங்கள் கும்பராசிக்கு நிறையா உண்டு. எவ்வளவோ கெட்ட அனுபவங்கள்லாம் நீங்கள் பார்த்துட்டீங்க, எவ்வளவோ நிறைய என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் தாண்டி வந்திருக்கீங்க அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா பணம் தொடர்பாக கண்மூடித்தனமாக யாரையும் நம்ப வேண்டாம். பணம் விஷயத்தில் இதெல்லாம் வந்து சில விஷயங்கள்லாம் உண்டு, அதனால் அதெல்லாம் சொல்கிறது. மாதத்தின் நடுவில் உங்கள் வீட்டில் அன்புக்குரியவர்களின் வரு வருகை நல்ல ஒரு மகிழ்ச்சியும் நல்ல ஒரு சந்தோஷத்தையும் தரும். உங்களுடைய ரொம்ப அன்பு சார்ந்தவர்கள் உங்கள் வீட்டுக்கு வந்து பேசுகிறதோ சொல்கிறதோ நிறைய நல்ல மகிழ்ச்சி, குடும்பத்தில் குதூகலம், நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். நீதிமன்ற விஷயங்கள் சில விஷயங்கள்லாம் சாதகமான பலன்கள் உண்டு. சில பேருக்கு விவாகரத்து நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இரண்டாம் திருமணம்லாம் பேசிகிட்டு இருந்தால் நல்லபடியாக முடியும். முதல் திருமணம் பேசிகிட்டு இருந்தீங்கன்னா நல்லபடியாக. அதே போல் இப்போ கல்யாணம் ஆச்சு, இப்போ தான் கல்யாணம் ஆகி மூணு மாதம் அஞ்சு மாதம் ஆச்சு, ஒரு வருஷத்துக்குள்ளே ஆயிருக்குன்னு சொன்னால் அவங்கள இந்த ஆனி மாதத்தில் சில கன்சீவ் ஆகிறதுக்கான நல்ல செய்திகள், அந்த மாதிரியான நல்ல விஷயங்கள்லாம்.